This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் ஷேர் மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பம்கின் அல்வா தான் பார்க்க போகிறோம். இந்த அல்வா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பரங்கிக்காயும் சர்க்கரையும் இருந்தால் போதும், இந்த அல்வா செஞ்சிடலாம். வாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த பரங்கிக்காய் அல்வா எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்னைக்கு அல்வா செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். முதல்ல அதை க்ளீன் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டு தோல் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துருங்க. இது மாதிரி கத்திலேயே சீவி தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போ தோல் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்ததாக உள்ளே இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துருங்க. இப்போ நம்ம பரங்கிக்காய் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கேரட்லாம் துருவுற கட்டையில துருவி எடுத்துக்கோங்க. இப்போ பரங்கிக்காய் ஃபுல்லாக துருவி எடுத்துட்டேன். அடுத்ததாக பரங்கிக்காயில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி கையாலேயே புழிஞ்சி தண்ணியை ஃபுல்லாக வடித்து எடுத்துருங்க. இப்போ பரங்கிக்காயில் இருந்த தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்தாச்சு. நமக்கு பரங்கிக்காய் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ அதில் பரங்கிக்காயை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணுங்க.
இப்போ பரங்கிக்காய் ஃபுல்லாக நல்லா ஃப்ரை ஆகி நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு அரை கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன். அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். பரங்கிக்காய் வந்து இந்த கப்பில் 1 கப் அளவுக்கு நான் போட்டேன். 1 கப் அளவுக்கு பரங்கிக்காய்க்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு தண்ணி போதும். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா பரங்கிக்காயே ஆல்ரெடி தண்ணியாக தான் இருக்கும். நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றணும் அப்படின்னா நமக்கு அல்வா சரியாக வராது. இப்போ சுகர் நல்லா கரையிறதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் இது மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாகுபதெல்லாம் எதுவும் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் போல் நீங்கள் கொதிக்க வச்சா போதும். இப்போ இந்த அளவு cook பண்ணதுக்கப்புறமா பரங்கிக்காயை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹையில் வச்சு cook பண்ணக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயோ சிம்லேயோ வச்சு தான் cook பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் இது கூட கொஞ்சமாக குங்குமப்பூவை ஆட் பண்ணுறேன். நீங்கள் அல்வாவில் குங்குமப்பூ ஆட் பண்ணும்போது ரிச் டேஸ்ட் கிடைக்கும். இந்த அல்வாவுக்கு நான் கலர் பவுடர் எதுவுமே யூஸ் பண்ணல. பரங்கிக்காயோட நேச்சுரல் கலர் தான் நான் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் cook பண்ணதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா cook ஆகி வந்திருக்கு. இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த அல்வா நமக்கு ரெடி ஆயிடும். இப்போ இது பேனில் ஒட்டாமல் இந்த மாதிரி திரண்டு வரும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ணால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நெய் தடவுன தட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். தட்டில் ஆட் பண்ணிட்டு நல்லா சமப்படுத்திக்கங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சமப்படுத்திக்கங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா பீசஸ் போட்டுக்கலாம். இப்போ இது மேலே துண்டு துண்டாக நறுக்குனா பாதாம் நான் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ பாதாம் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் பீஸ் போடுறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்க்கு நீங்கள் பீசஸாக போட்டுக்கோங்க. இந்த அல்வா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான பரங்கிக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த அல்வா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. தேவையான பொருட்களும் ரொம்ப ரொம்ப குறைவு தான். இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.